ஹாய்ங்க, கொஞ்சம் டயர்டாக இருக்குன்னு எனக்கு கண்ணை சந்தேன். தூங்கி எந்திரிச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா ஏதோ கட் பண்ணுற சத்தமெல்லாம் கேட்டுச்சுங்க. அப்புறமா தான் நிதிஷ் அவங்க அப்பா ரெண்டு பேரும் கிச்சனில் தான் இருந்தாங்க. என்னதான் செய்கிறாங்கன்னு போய் பார்த்தா பார்த்தீங்கன்னா சப்பாத்தி கட் பண்ணிட்டு இருந்தார். அட என்ன பண்ணுறீங்க சொல்லுங்க பண்ணித்தரேன்னதுக்கு, இல்லை நாங்களே பண்ணுறோம், நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ அப்படின்ட்டாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு மூணு சப்பாத்தி இருந்துச்சுங்க காலைல செஞ்சது. அது போட்டு கொஞ்சம் முட்டையெல்லாம் போட்டு எக் கொத்து சப்பாத்தி செஞ்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் நிதிஷ் சாப்பிட்டு பார்த்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லி ஃபீட்பேக் கொடுத்துருந்தா அப்படிங்க. நான் சும்மா வாய் வச்சுட்டு இருக்காம ஆல் மம்மி ட்ரைனிங் தான் சொல்லிட்டேன். அவங்க அப்பா அப்படியே கடுப்பாயிட்டா அப்படிங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதை பார்த்தீங்கன்னா கொட்டை முத்துங்க, ஆமணக்கு விதைன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா இட்லியோடு சேர்த்து ஆட்டுவாங்க. அப்படியே பஞ்சு பஞ்சாக இட்லி வருங்க. இந்த குஸ்பு இட்லிக்கெல்லாம் கண்டிப்பாக போடுவாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் மாவு ஆட்டும் போது பார்த்தீங்கன்னா அரிசி ஆட்டும் போது ஒரு நாலு விதை போட்டு ஆட்டணும்னு வச்சுக்கோங்களேன், நல்ல இட்லி பார்த்தீங்கன்னா சூப்பராக புஸ் புஸ்ன்னு வருங்க. சரிங்க, எங்கள் சேனல் பிடிச்சா like, share and subscribe. Video பயணம் தரும். நன்றி.